காலையில் என்னடா குடிச்சிக்கிட்டு இருக்க? பாயசமா? ம், பாயசமா? பச்சை தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்க, பாயசமா? ஆ ஆ ஆ. கிளி இல்லை, குருவி. குருவி, சிட்டுக்குருவி. கிளி பச்சையாக இருக்கும். கிளி என்ன கலரில் இருக்கும்? பச்சை, க்ரீன். ஏய், தண்ணியவே இவ்வளோ அழகாக குடிக்கிறியேடா, பாயசம் செஞ்சு கொடுத்தா எப்படி குடிப்பான்?
டேய், சோறு காய்ச்சிட்டியாடா?
தாத்தா கூப்பிட்றாரு, என்னன்னு கேளு. இல்லைன்னு சொல்லு.
இல்ல
இல்லை இல்லை,
கொஞ்சம் தாங்கடா சொல்லி கொடுத்தாடா. இல்ல
நாங்களே சோறாக்காமல் பச்சை தண்ணியை குடிக்கிறோம் சொல்லு.
தாத்தாக்கு போடுற சோறு அந்த அளவுக்கு தாங்க.
பச்சை தண்ணியை குடிச்சிட்டு கிடக்கான். நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்னு.
காய்ச்சலையா சோறு? ஏடா சோறு காய்ச்சிட்டு தான் காய்ச்சலையா?
இல்லை தாத்தா, இல்லை தாத்தான்னு சொல்லு. நாங்களே சோறாக்காமல் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு கிடக்கோம்.
பாக்கட்டா போய் வீட்டுக்குள்ள போய் பார்க்குறேன்.
ஆ, நீங்கள் பாருங்க.
பார்த்தா தூக்கிட்டு வந்துடுறேன் சோத்தை. உங்கள் ரெண்டு ஆத்தாளுக்கு
கதவை அடைச்சி விடு, தாத்தா உள்ளே போயிடுவாரு. நீ அட
ஆத்தாளுக்கு மயனுக்கு இல்லாமல் தூக்கிட்டு வந்துடுறேன்.
கதவை அடைக்கவா? நீ தண்ணி குடிக்கிறியா? நான் அடைக்கவா? தாத்தா இருங்க, கதவை அடைக்க போகிறோம் நாங்கள்.
ஆ அடா கதவை அடைக்கிறீங்களா?
ஆமாம், தம்பி அடைக்க சொன்னான்.
அதான் சோறு எதுக்கு கதவை அடைக்கிறீங்க?
சோறு இல்லை,
ஆ அப்போ என்ன ஏன் அடைக்கிறீங்க கதவை?
ஆனாலும் நாங்கள் அடைச்சி தான் வைப்போம், ஆட்டுக்குட்டி போயிரும்ல. ஆ,
ஆ ஆடு போகும், ஆடு இத்தனை பேர் இருக்கு, ஆடு போகும். ம் ம்
சோறு இல்லாமல் புள்ள பச்சை தண்ணியை குடிச்சிட்டு கிடக்கு.
ஆமாம், பச்சடி குடிக்கிறது போவோம்.
ஆமாம், உங்களுக்கு சோறு இல்லை, ஓடுங்க. இல்லைன்னு சொல்லு.
போவா போவாடா
போங்க தாத்தா சொல்லு. போங்க தாத்தா,
சொல்றா போவா எடுக்கவா. சரி சரி அதான் போவா.
போ தாத்தா, போகலாம். போங்க போங்க, போய் தூங்குங்க. தூங்க சொல்லு போய். இப்போ எதுக்கு தண்ணி பண்ணுற? சாப்பிட்றியா? சாப்பாடு எடுத்து தரவா? தண்ணியை குடிச்சாலே வயிற்று நிறச்சிருவான் போல. ஏய்யா, கொஞ்சோண்டு சாப்பிடுவேன், இடியப்பம் எடுத்து தரவா? தாத்தாக்கு இடியப்பம் கொடுப்போமாடா? ஏன் ஏன் போண்டா கொடுப்போமா? ஆ, பாயசம் கொடுப்போமா? ஏன் தாத்தா தனியாக தானே இருக்காரு, பாவம் தானே, நம்ம தானே கொடுக்கணும். என்ன ஒரே தான் வச்சு கொப்பிச்சிட்டு இருக்கான்? தண்ணியை கொடு, நான் குடிக்க. ம், ஒரு கிளாஸ் குடிச்சிட்டானே இன்னைக்கு, நல்லது தான் குடி.
அண்ணன் ஊருக்கு போகிறான்டா, நம்மளும் போமாடா? ஆச்சி வீட்டுக்கு போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வருவோமா பண்டிகைக்கு? போமாடா? ஓய் போமா.
நான் அப்பா பச்சை பாட்டு.
அப்பா ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவாங்களோ? ஆச்சி வீட்டுக்கு போக வேணாமோ? வெயிலாக இருக்காடா. அது சரி.
பாப்பாலே கூக்குயிட்டு.
ஆ நல்லா சொல்கிறான். வெயிலாக இருக்குது, ஆச்சி வீட்டுக்கு போக முடியாது. நம்ம பஸ்ஸில் தானே போவோம்.
ம் பச்சு
ஆ இந்தா அண்ணன் ஊருக்கு போகிறான்டா, வாடா நம்மளும் போவோம்.
அப்பா ஒரு பாரு பத்தி பாட்டு தான்.
ஆ நீ பேசுறதுக்குள்ளேயே கால் வலி வந்துடும்டா நின்றுட்டே இருந்தேன்னா. அப்பாடா.
கா அண்ணா காலையில்
ம்
பேருந்து நாலு.
என்ன பேசுகிற கவி? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அண்ணன் பேண்ட்டு போட்டு போகிறானோ? ஆ ஊருக்கு.
அண்ணா பே
ம் சரி, உன் கன்னத்தை காமி. இது ஆறிடுச்சான்னு பார்ப்போம். கீழே விழுந்தேல்ல, ஆறிடுச்சா? ஆ சாக்கில் விழுந்துட்டியா? சாக்கில் இருந்து டம்முன்னு விழுந்துட்டியா? கவனமாக நிற்கணும் சரியா? அடிக்கடி விழுகிற கவி.
ஆயிடுச்சு.
ஆறிடுச்சா? Very good. எதுக்கு தண்ணி பண்ணுற? சாப்பிடு.